வணக்கம். என் பெயர் மா கனிஷ்கா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நிழலில்லா நாள். நிழலில்லா நாள் என்பது வருடத்தில் 2 முறை மட்டுமே நண்பகலில் மிகச் சரியாக சூரியன் நமது தலைக்கு மேல் இருக்கும். அப்போது நிழலானது எந்த பக்கமும் சாயாமல் நேராக நமது கால் அடியிலேயே இருக்கும். செங்குத்தாக நிற்கும் பொருள்களின் நிழல் அதன் அடியிலேயே விழுந்து விடுவதால் நம் கண்களுக்கு தெரியாது. அந்த நாளை தான் நிழலில்லா நாள் அல்லது பூஜ்ய நிழல் நாள் என்கிறோம். தினமும் தானே சூரியன் நம் தலைக்கு மேல் வரும். இதில் என்ன அதிசயம் என்கிறீர்களா? அதுதான் இல்லை. வருடத்தில் 2 முறை மட்டுமே சூரியன் மிகச் சரியாக நம் தலைக்கு மேல் வரும். அந்த 2 நாட்கள் மட்டுமே நிழல் முழுவதுமாக மறையும். மற்ற நாட்களில் வடக்கு திசையிலோ அல்லது தெற்கு திசையிலோ சிறிது நிழல் விழும். இந்த 2 நிழலில்லா நாள் கூட கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியில்தான் வரும். நன்றி, வணக்கம்.
ஒரு பாயிண்ட்.